என் தங்கப்பிள்ளையே, நீ இன்று சிந்துகின்ற கண்ணீருக்கு காரணமானவர்கள் அங்கே கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எதற்காக கண்ணீர் சிந்துகின்றார்கள், அதனால் உனக்கு என்ன லாபம் என்பதனை அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உண்மையில் அவர்கள் கண்ணீர் சிந்துவது உனக்கு நல்லதா அல்லது உனக்கு கெட்டதா என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். எந்த நேரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் நீ இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகள் வரும் பொழுது ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது, யாரால் வருகிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீதான் விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். அப்படியானால் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பவர்களின் நிலைமை இப்பொழுது கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு வந்துவிட்டது என்றால் அதன் காரணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர்கள் நடிக்கின்றார்களோ? நம் முன்னால் கண்ணீர் சிந்துவது போல நடிப்பதை பார்த்தால் இவர்கள் ஏதோ வேதனையில் இருக்கிறார்கள் என்று அவர்கள் செய்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு உன் வேலையை பார்த்து சென்று விடுவாய் என்று நினைக்கின்றார்களோ? எது உண்மை எது பொய் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு துளி கண்ணீரையும் சிந்தும் பொழுது நீ மனதால் என்ன நினைத்தாய் தெரியுமா? அம்மா, என்னுடைய எதிரிக்கு கூட வாழ்க்கையில் இது போன்ற நிலைமை வரக்கூடாது. என்னை போன்ற கஷ்டம் யாருக்கும் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. அடுத்தவர்களின் மனது புரியாமல் காயப்படுத்துகின்ற மனிதர்கள் நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் வாழ்க்கையில் திருந்திவிட வேண்டும். இப்படி மட்டும்தான் என் குழந்தை நீ சிந்தித்தாய். மற்றபடி என்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் வாழக்கூடாது, என்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்றெல்லாம் என் பிள்ளை ஒரு நாளும் கேட்டதில்லை. இப்படி தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கே திரும்ப கஷ்டங்களை கொடுக்க கூடாது என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை இன்று இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிரிகளின் மூலமாக இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் அவர்களோ உன்னை அழித்து விட வேண்டும் என்றல்லவா நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பதில் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். எந்த ஒரு கஷ்டத்திலும் உன்னோடு இருந்து உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற சிலர் இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் இது போன்ற மனிதர்கள் எப்பொழுது சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், எப்பொழுது உன்னுடைய பலகீனத்தை அறிந்து அதை வைத்து உன் மனதை காயப்படுத்தி விடலாம் என்று தானே காத்து கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, உண்மையாகவே உன்னுடைய பலகீனம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, அது உன்னுடைய கண்ணீர். நீ இந்த கண்ணீரை வெளியேற்றி விட்டாய் என்றாலே உன்னை நீயே பலகீனப்படுத்தி கொண்டாய் என்று அர்த்தம். நம் மனது சந்தோஷப்பட வேண்டும் என்றால் உடனே இவர்களை அழ வைத்து விட்டால் போதும், அவர்கள் அழுததை பார்த்தால் நமக்கு மனம் சந்தோஷம் அடையும் என்றுதானே அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைப்பது போல நீயும் அழுது அவர்களின் மனதை சந்தோஷப்படுத்தி விடுகிறாய் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, அது மிக பெரிய தவறல்லவா? நீ கொடுத்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே அவர்கள் செய்த பாவம் அவர்களை பின்தொடர்ந்து விட்டது. எந்த ஒரு கண்ணீரை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்தார்களோ அந்த கண்ணீரே அவர்கள் வாழ்க்கையாக மாறிவிட்டது. ஆடாத ஆட்டங்களை எல்லாம் ஆடிவிட்டு அதன் பிறகு இப்பொழுது ஐயோ அம்மா என்று கதறினால் அவர்களின் பாவங்கள் எல்லாம் எங்கே கரைந்து போகப் போகின்றது? அவையெல்லாம் இனி அவர்கள் கண்ணீரில்தான் கரையப் போகின்றது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதும், அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதும், அடுத்தவர்களின் மனதில் கெட்ட எண்ணங்களை விதைப்பதையுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன் இன்று தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு கஷ்டம் வந்தவுடன் ஐயோ அம்மா என்று கதறினால் தெய்வம் விட்டு விடுமா? என் பிள்ளையே, தான் மற்றவருக்கு செய்யும் பொழுது தெரியாத கஷ்டம் மற்றவர்கள் மூலமாக தனக்கு நடக்கும் பொழுது அது புரிகின்றதல்லவா?
எப்பொழுதுமே இந்த புரிதல் என்பது இருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை பற்றிய தெளிவான ஒரு எண்ணம் வேண்டும். எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நடத்தி கொடுக்கும் பொழுது எந்த காலகட்டத்திலும் நமக்கும் இது வந்து சேரும் என்பதனை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. அன்று அவர்கள் உனக்கு செய்யும் பொழுது அவர்கள் மனதில் நிச்சயமாக எந்த விதமான வேதனைகளும் இல்லை. உன்னை காயப்படுத்த வேண்டும், தான் சந்தோஷமடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்கு இருந்ததே தவிர ஒரு சிறு துளி அளவு கூட இதனால் அவர்கள் மனது ரணமாகுமே என்ற எண்ணம் இல்லாமல் போய்விட்டது. இனி இவர்களுக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான நல்ல நேரமும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கான கெட்ட நேரமும் ஆரம்பித்து விட்டது. அதனால் இன்று அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அவர்கள் வடிக்கின்ற கண்ணீரில் தான் உனக்கு செய்த பாவத்தை புரிந்து கொண்டு தான் செய்த தவறை ஒத்துக்கொள்வார்கள் என்றால் மட்டுமே இனி அவர்களுக்கு எல்லாமே சரியாக நடக்கும். அப்படி இல்லாமல் தான் ஒத்துக்கொள்ளவில்லை, தன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று அவர்கள் நினைக்கின்ற வரை அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. இன்று அவர்கள் கண்ணீருக்கு காரணம் அவர்கள் செய்த பாவங்கள். அதுவும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த அத்தனை பாவங்களும் சேர்ந்துதான் இன்று அவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே சில முக்கியமான விஷயங்களை பற்றி சிந்திக்கும் பொழுது உள் வந்து யாரேனும் கெடுத்து விடுவார்களோ என்றுதான் மனது வேதனைப்படுகின்றாய். ஆனால் உண்மையில் என் பிள்ளை நடக்கப் போவது என்ன தெரியுமா? இங்கே சிலர் தான் செய்த தவறு என்னவென்பதை உணர்ந்து உடனே திருந்தி விடுவார்கள். இன்னும் சிலர் தான் செய்தது தவறு என்று தெரிந்துமே அவர்கள் மேலும் மேலும் அதைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய தவறு உணர்ந்து கொண்டு அதற்காக மன்னிப்பு கேட்பவன் வாழ்க்கையில் பல நிலைகளை அடைவான். அப்படி இல்லை, தான் செய்தது தவறு என்று நினைத்து கொண்டிருப்பவன் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் மிக பெரிய கஷ்டங்களை அனுபவிப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் பிள்ளையே, இனி இது போன்றவர்களின் வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய ஆட்டம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தினை புகட்டிவிட வேண்டும். இனி இது போன்ற தவறுகளை இவர்கள் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. ஒரு சிறு தவறை செய்வதற்கு முன்பாகவே முதலில் அவர்கள் தனக்கு கிடைக்கப் போகின்ற தண்டனையை பற்றி நினைக்க வேண்டும். வராகி யார் என்று உணர வேண்டும். இனி இந்த வராகி யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டதல்லவா? நான் என்னை நிரூபித்து அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் துரோகம் என்பதை நினைக்காமல் இருக்கின்ற அளவிற்கு நான் கொடுத்து விடுகின்றேன். என் பிள்ளையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் அதிசக்தி வாய்ந்த பல அற்புதங்களை நடத்தி கொடுப்பேன். துரோகங்களை கண்டும் எதிரிகளை கண்டும் வருந்தாதே. அவர்கள் கண்ணீர் வடிக்கின்ற இந்த நேரம் உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும். வெளியில் சொல்ல முடியாத வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டிரு. மற்றவைகள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் சரியாகிவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.